ஹாய், வாங்க எல்லாருக்கும் காலை வணக்கம். இந்த கோவக்காய் பொரியல் செய்யலாம். கோவக்காய் வச்சு சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக எல்லாருமே இந்த கோவக்காய் வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லது. சுகர் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, எல்லாம் நார்மலாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே, வயிற்றுல பூச்சி இருக்கிற பூச்சி எல்லாம் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது அவ்வளோ நல்லது கோவக்காய். பாருங்கள், இந்த கோவக்காய் வச்சு சூப்பராக ஒரு பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம் வாங்க. சும்மாவே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நல்லா நிறைய இது சும்மாவே தட்டில் போட்டு சாப்பிடுவேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க, இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குது என்னன்ட்டு ஒரே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். வயிற்றுல பூச்சி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கோவக்காய் வா மாதம் ஒரு முறை சாப்பிட்டிங்கன்னா பூச்செல்லாம் இறந்து வெளியே வந்துடும். இந்த கோவக்காய் அவ்வளோ நல்லது. வாங்க, இதை நீள நீளமாகவும் கட் பண்ணிக்கலாம், ரவுண்ட் ரவுண்டாகவும் கட் பண்ணிக்கலாம். நான் நீள நீளமாக சன்னமாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். அப்புறம் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். ஹாய், வாங்க பாருங்கள், கோவக்காயெல்லாம் கட் பண்ணிட்டு வந்துட்டேன். இது மாதிரி ரொம்ப சன்ன சன்னமாக கட் பண்ணிக்கணும். நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக கூட கட் பண்ணிக்கணும் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நல் எண்ணெய் நல்லா ஊற்றிக்கோங்க. ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். அரை கிலோ கோவக்காய். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் மஞ்சத்தூள் எண்ணெயிலே போட்டுருங்க, அப்போ தான் மஞ்சள் வாசனை அடிக்காது. இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். ரொம்ப சிம்பிளானது, செலவில்லாது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு அவ்வளோ சத்து. கடுகு பாருங்க நல்லா பொரிஞ்சிச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போது அரை கிலோ கோவக்காய், கொஞ்சம் ஒன்று ரெண்டு. இந்த மாதிரி காப்பர் பாட்டத்தில் வச்சா அடி பிடிக்காது இந்த மாதிரி பொரியல் எல்லாம் செய்யறதுக்கு. அதனால தான் வச்சுருக்கேன். வதங்கின பின்னாடி தான் மிளகாத்தூள் போடணும், உப்பு போடணும். இப்பயே உப்பு போட்டுட்டிங்கன்னா வேகாது. அதனால் நல்லா கொஞ்சம் முக்கால் வாசி வெந்த பின்னாடி, ஏன்னா காரமாக இருக்கும் மிளகாத்தூள்லாம் இப்பயே போட்டுட்டிங்கன்னா அதுக்கு நல்லா வதக்கணும், நல்லா இந்த எண்ணெயிலே வேகணும். அதனால் முக்கால் வாசி வெந்த பின்னாடி தான் நீங்கள் மிளகாத்தூள் உப்பு போடணும். நான் மஞ்சள் வாசம் அடிக்கக்கூடாதுன்னு மஞ்சள் போட்டுட்டேன்.
எண்ணெயிலேயே உப்பு மிளகாத்தூள் மட்டும்தான் போடணும். தேங்காய் வெங்காயம் எதுவும் போடக்கூடாது, டேஸ்ட்டு வேறு மாதிரி ஆகிடும். முக்கால்வாசி வதங்கின பின்னாடி உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா வேகணும். ரெண்டு வாயில் வச்ச உடனே அப்படியே மெது மெதுன்னு இருக்கணும். அந்த டைமில் தான் எடுக்கணும். மறக்க மறக்குன்னு இருக்குள்ள எடுக்கக்கூடாது. வாங்க நல்லா வேகட்டும். நல்லா கிளறி விட்டு நல்லா முக்கால்வாசி வெந்த பின்னாடி உப்பு மஞ்சத்தூள் போட்டு பார்க்கலாம். மிளகாத்தூள் ஒரு வீடியோ ஆஃப் ஆயிடுச்சு, கவனிக்கல. நான் வீடியோ ஓடுதுன்னு நினச்சிட்டு நான் பாட்டுக்கு நான் பாட்டுக்கு எல்லாம் செஞ்சுட்டேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூ அரை ஸ்பூன் போட்டுட்டேன். பெப்பர் சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூனு, சீரகத்தூள் அரை ஸ்பூனு, உப்பு வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் போட்டேன். அரை கிலோ இந்த கோவக்காய். கொஞ்சம் எண்ணெய் நிறைய ஊற்றுனீங்கன்னா இந்த எண்ணெயிலேயே அப்படியே வதங்கிடும். அப்படியே உங்களுக்கு ரொம்ப அவசரம்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க, நிறைய தண்ணி தெளிக்காதீங்க. ஓரளவுக்கு சூப்பராக இருந்துருக்கு. அவ்வளோதான், நான் எண்ணெயிலேயே அப்படியே வதக்குறேன். ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இன்னொரு மெத்தேட் இருக்குது, அடுத்த முறை கோவக்காய் வாங்கினா அது மாதிரி செய்கிறோம், அது இதை விட சூப்பராக இருக்கும். இன்னும் நல்லா ஈஸியான மெத்தேடு இது. நம்ம எண்ணெயிலேயே வதக்கிறதுனால ரொம்ப கொஞ்சம் லேட் ஆகுது, அவசரத்துக்கு இது வேலைக்கு ஆகாது. ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், இது அது நல்லாயிருக்கும். நான் அது அடுத்த வீடியோ வந்து வே இன்னொரு மெத்தேடு இருக்குது, கோவக்காய் மெத்தேடு, அது போடுறேன். ஏன்னா ரெண்டும் ஒரே டைமில் பார்த்தா குழப்பமாயிடும், டைமும் நிறைய ஆகிடும். அடுத்த வீடியோ இன்னொரு மெத்தேடில் இருக்குது, போடுறேன். அது ரொம்ப ஈஸியானது, நமக்கு டைமும் வேஸ்ட் ஆகாது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நான் கொஞ்சோண்டு சில்லி மிளகாத்தூள் போட்டேன், எப்படி இருக்குது பார்க்கலான்னு. செம்மையாக இருக்குது. சில்லி மிளகாத்தூள் இருந்தால் கூட போட்டு செய்யுங்க, சிக்கன் மசாலா அது மாதிரி. கொஞ்சம் சிக்கன் வாசனை, சிக்கன் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. நீங்கள் சிக்கன் பவுட்ரு இருந்தால் கூட நீங்கள் போட்டு செய்யுங்க, செம்ம சூப்பராக இருக்குது. வாங்க, தயிர் சாதம், சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க சாப்பிட்லாம்.